வணக்கம் நண்பர்களே. மகாபாரத போர் முடிஞ்சது. ஹஸ்தினாபுரத்துல கிருஷ்ணரும் பாண்டவர்களும் காந்தாரிய சந்திக்கிறாங்க. ஆனா துக்கத்திலிருந்த காந்தாரி கிருஷ்ணரை பார்த்து ஒரு பயங்கர சாபம் கொடுத்தாங்க. கிருஷ்ணா, இந்த நிமிடத்திலிருந்து சரியாக 36 வருடங்களுக்கு பிறகு உன் யாதவ குலமும் அழிந்து போகும். உன் துவாரகை நகரம் உன் கண்முன்னே கடலில் மூழ்கி அழிந்து போகும். கிருஷ்ணரும் அந்த சாபத்தை அமைதியாக ஏத்துக்கிட்டார். சரியாக 36 வருஷத்துக்கு பிறகு காந்தாரியின் சாபம் பலித்தது. கிருஷ்ணரும் உயிர் நீத்தார். தங்கள் உற்ற நண்பன் இல்லாத இந்த உலகத்துல இருக்க விருப்பமில்லாம பாண்டவர்கள் தங்கள் நாட்டை பேரனுக்கு கொடுத்துட்டு இமயமலை நோக்கி சென்றுட்டாங்க. இப்பதான் Dwapara Yuga முடிஞ்சு கலியுகம் ஆரம்பமாகுது. பாண்டவர்களின் பேரனும் மன்னனுமான பரீட்சித் ஒரு நாள் வேட்டைக்கு போகும்போது குளிர்ச்சியான ஒரு அரக்க உருவத்தை பார்க்கிறான். நான் தான் கலி. கிருஷ்ணர் இருந்ததால என்னால பூமிக்கு வர முடியல. ஆனா இப்போ இந்த யுகம் என்னுடையது. அதிர்ச்சியான பரீட்சித், நான் இருக்கும் வரை உன்னை அனுமதிக்க மாட்டேன்னு சவால் விட்டார். இறுதியில் அரக்கன் கலியை இந்த பூமியில இருக்க 5 இடங்களை மட்டும் அடையாளம் காட்டி அனுமதிச்சாரு. அந்த 5 இடங்கள் என்னென்ன, அது ஏன் கலியின் இருப்பிடமாச்சு? உங்களுக்கு தெரிஞ்சா மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.